நிச்சயம் அவர்கள் சொன்னதைப் போல இந்த நிகழ்விலே நான் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்று என்னுடைய அயல்நாட்டு பயணத்தை சற்று தள்ளி வைத்து இங்கே வந்து உங்கள் முன்னால் நிற்கிறேன் முதலில் நான் இந்த நிகழ்வுக்காகத்தான் இசை வெளித்திருந்தேன் ஒப்புதல் அளித்திருந்தேன் நம்முடைய தோழர்கள் ஆர்வ மிகுதியால் என்னுடைய நிகழ்வுகள் குறித்து எந்த விசாரணையும் இல்லாமல் பத்தாம் தேதியிலிருந்து நான் ஜெர்மனிக்கு பயணம் செய்து அங்கிருந்து லண்டன் பயணம் செய்வது என்று ஒரு பத்து நாள் பயணத்திற்கு ஏற்பாடு செய்துவிட்டார்கள் இதுபோல ஒப்புக்கொண்ட கொண்ட நிகழ்ச்சிகள் இருக்கின்றன பதினாலாம் தேதி நாளை அந்த மலைச்சாமி அவர்களின் நினைவு நாள் பதிமூன்றாம் தேதி சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா பயனியல் கான்பரன்ஸ் இடையிலே குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் என்று நிகழ்வுகள் ஒப்புக்கொண்ட நிகழ்வுகள் திணிக்கப்பட்ட நிகழ்வுகள் என்று பல இருந்த நிலையில் மொத்தமாக என்னுடைய பயணத்தை தள்ளி வைக்க முயற்சி செய்தேன் முடியவில்லை பிறகு ஜெர்மனி பயணத்தை நான் தள்ளி வைக்க கேட்டுக்கொண்டேன் அவர்கள் அதற்கு செய்து கொண்டார்கள் ஆனால் லண்டன் பயணம் பதினோராம் தேதி இரவு செல்வதாக இருந்தது அதாவது டெல்லிக்கு போய்விட்டு வந்து குடியரசு துணைத் தலைவருடைய தேர்தலில் வாக்களித்துவிட்டு பத்தாம் தேதி இரவு அல்லது பதினோராம் தேதி ஏழு மாநில காலையில் பயணிப்பது என்று திட்டமிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு ரவிக்குமார் அவர்களை அனுப்பலாம் என்ற நம்பிக்கையிலே நானும் அதற்கு விட்டேன் அழைப்புகள் தருவதற்காக நம்முடைய தலைவர்கள் வங்கி ஊழிய நலச்சங்கத்தின் தலைவர்கள் வேலைச்சேரிக்கு வந்து என்னை சந்தித்த போது அவர்களின் முகத்தை பார்த்த பிறகு நான் மனம் மாறிவிட்டேன் அப்போது சொல்லி பார்த்தேன் ரவிக்குமாரை அனுப்பட்டுமா அல்லது தேதியை தள்ளி வைக்க முடியுமா என்று கேட்டேன் மற்றவர்களாக இருந்தால் இல்லை இல்லை முடியாது நீங்கள் வந்தே தீர வேண்டும் என்று பிடிவாதமாக எனக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பார்கள் ஆனால் இவர்கள் எந்த அழுத்தமும் தரவில்லை ஐயோ உங்க ரொம்ப ஆவலா நாங்க எதிர்பார்த்தோமே இப்படி ஆயிட்டு வச்ச தேதியை வேணா நாங்க தள்ளி வச்சு கொடுங்க எனக்கு மனசு தாங்கலை சரி தள்ளி வைக்கிறதுக்கு முழுசா அவங்க மனப்பூர்வமாக அதை விரும்புகிறார்களா என்று தெரிந்து கொள்வதற்காக மறுபடியும் நான் அழுத்தி கேட்டேன் அது ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை நாங்கள் தள்ளி வச்சுக்கிறோம் இப்போ ஆல் இண்டியா லெவல்ல எல்லாரும் இசை வந்து வந்திருப்பாங்க அவங்க டேட்லாம் எப்படி தள்ளி வைப்பீங்க நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறோம் அப்படின்னாங்க சரி அவங்களே இப்படி சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்சு தள்ளி வைங்க நான் லண்டன் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன் ஆனால் என் மனசு கேட்கல நான் இருந்து தொலைபேசியில் ஃபோன் பண்ணி இவங்களுக்கு கேட்டேன் என்ன இவங்க தொடர்பு இல்லை ஒரு ட்ரை பண்ணியிருப்பாங்க நான் கவனிக்க நானே தொடர்பு ஒன்று கேட்டேன் இல்லை எங்களுக்கு இடம் கிடைக்கல அந்த தேதியில் நாங்கள் திட்டமிட்ட விட வேறு பதிமூணாம் தேதி நடத்திக்கிறோம் நீங்கள் ரவிக்குமாரை எப்படியாவது அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ தான் நான் முடிவு பண்ணேன் ஒரு நாள் தள்ளி போகிறதுனால ஒன்று எனக்கு பதினாலாம் தேதி தான் நிகழ்ச்சி லண்டனில் ஆக்சுவலாக நான் ஜெர்மனி போய் அங்கேருந்து பதிமூணாம் தேதி இரவு லண்டனுக்கு போய் ரோடு போறதா திட்டமிட்டுணும் ஜெர்மனியே கேன்சல் ஆன பிறகு லண்டனுக்கு பதினாலாம் தேதி போய் இறங்கினா போதும் அப்படின்னு நான் முடிவு செஞ்சு நானே போன் பண்ணி நடராஜன் சாப்பிட்ட பேசினேன் நானே வரேன் என்ன பன்னெண்டரை மணிக்கெல்லாம் அனுப்பிச்சு விட்ருங்க ஒரு மணிக்கு நான் ஏர்போர்ட்ல இருக்கணும் ரெண்டு மணிக்கு ஃப்ளைட்டு நான் போய் சென்னை இறங்கி பதிமூணாம் தேதி இரவு விமானம் பிடிச்சு நான் போகணும் அப்படின்னு நான் சொன்னேன் எனக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை என் மீது வைத்திருக்கிற பற்றுதல் என்னை கொண்டு வந்து உங்க முன்னால் நிறுத்தி இருக்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனால் எவ்வளவு மன வலி இருக்கும் என்ற கோணத்தில் நான் சிந்தித்தேன் டிக்கெட் போடுறவங்கள்ட்ட நான் கூப்பிட்டு பேசினேன் பதினோராந்தேதி போட வேண்டாம் பன்னெண்டாம் தேதி போடுங்க இல்லைனா பதிமூணாம் தேதி போடுங்க இது பதிமூணாம் தேதி போடுங்க இல்லைன்னா பதினாலாம் தேதி ஏழு மார்னிங் போடுங்க அப்படின்னு நான் சொன்னேன் கடைசியில் பதிமூணாம் தேதி இன்னைக்கு இரவு பத்து மணிக்கு எமிரேட்ஸ்ல போகிற மாதிரி நமக்கு ஒரு டைம் அந்த ட்ராவல் ஷெடியூல் அமைஞ்சது உங்கள் முன்னால் இந்த நிகழ்வுல வந்து பங்கேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் நான் வரலன்னா நீங்க வருத்தப்படுங்கிறத விட நான் அதிகம் வருத்தம் நிகழ்ச்சியில கலந்து இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளவு வருத்தம் இருக்கோ அதை விட பண்படங்கு எனக்கு வருத்தம் இருந்திருக்கும் ஐயோ கலந்து முடியாம போச்சு நம்ம ஒப்புதல் கொடுத்துருக்கோம் ஏன்னா உங்களுக்கு தான் நான் என்னுடைய கன்சென்ட் இசைவு தெரிவிச்சிருந்தேன் அதை நம்பிதான் நீங்க வேற யாரையுமே கூப்பிடாம இன்னும் பல தலைவர்களை கூப்பிடுவோம் இந்த சமூகத்தில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்களையும் கூப்பிடலாம் இவங்களையும் கூப்பிடலாம்னு சில சங்கங்களை மாதிரி பல தலைவர்களையும் அழைத்து வரும் அப்படி நீங்கள் அழைச்சிருந்தா கூட நான் சரி நாம் இல்லைன்னா இன்னொரு தலைவர் வராது சரியாயிரும் பேலன்ஸ் ஆகிரும் அப்படின்னு நான் நினைப்பேன் வேறு யாரையுமே அழைக்கல நம்மளை மட்டுமே வந்து அழைத்திருக்கிற ஒரு நிகழ்வில் எவ்வளோ பெரிய ஏமாற்றமாக அது அமைந்துவிடும் என்ற கோணத்திலே நான் சிந்தித்த போது என்னுடைய ட்ராவல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக போகணும் அப்படின்னு இல்லாமல் போய் இறங்கினவுடனே எனக்கு வந்து பதினோரு மணிக்கு அங்கே நிகழ்ச்சி லண்டனில் காலையில் ஏழு மணிக்கு நான் லண்டனில் போய் இறங்குறேன் ரெஃபரெஷ் பண்ணிவிட்டு பதினோரு மணிக்கு நான் ஒரு நிகழ்ச்சி போனோம் நாளை காலையில் பதினாலாம் தேதி மாலையிலேயும் நிகழ்ச்சி இருக்குது இரவு நிகழ்ச்சிது ஒரே நாளில் மூணு நிகழ்ச்சி இருக்குது லண்டனில் பதினஞ்சு பதினாறு பதினேழு இரவு நான் கிழங்கு வந்துடுறேன் நான் வெளிநாட்டு போனால் கூட வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கணும் சுற்றி பார்க்கணும்னு ஒரு நாளும் எனக்கு வாய்ப்பு அமைஞ்சதுக்கேன் நான் அந்த மாதிரி முயற்சி பண்ணதில்லை ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரிப் அப்படிதான் ஒரு தடவை அமெரிக்காவுக்கு ஒரே ஒரு நிகழ்ச்சிக்காக போயிட்டு அடுத்த ஃப்ளைட் ஏறி போனேன் ஜெர்மனி ஜெர்மனிக்கு போயிட்டேன் அமெரிக்காவுக்கு போய் இறங்கி நேராக ஏர்போர்ட்லேருந்து நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு போனேன் நாடு கிடந்த தமிழ் அரசாங்கம் நடத்தின நிகழ்ச்சி நவம்பர் இருபத்தி ஆறு ரூமுக்கு எங்கேயுமே போவேன் நிகழ்ச்சி அட்டன் பண்ணிவிட்டு உடனே அங்கேருந்து ஏர்போர்ட்கு போய் ஃப்ளைட் பிடிச்சி அடுத்த நாள் அந்த இருந்து ஆகணும் அங்கே வேற நிகழ்ச்சி இருந்துச்சு இப்படி எந்த நாட்டுக்கு போனாலும் சிங்கப்பூர் மலேசியா போனாலும் அமெரிக்கா கனடா போனாலும் ரெண்டு நாள் மூணு நாள் ரிலாக்ஸ்டா இருந்து அதை பார்க்கணும் நான் கிடையாது பதினெட்டு பத்தொன்பது சிஎம் தலைமையில் ஒரு நிகழ்ச்சி இருக்கு திசா மீட்டிங் இருபதாம் தேதி நாற்பது போகிறேன் இப்படி வரிசையா நிகழ்ச்சிகள் இருக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் என் மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு மதிப்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உய்தாக்கு லைக் டு எக்ஸ்பிரஸ் மை கிராட்டிடியூட் பார் யுவர் கிரேட் இன்விடேஷன் our All India Chairman, All India General Secretary and many office bearers from various states have come here to attend this conference. On behalf of this association Tamil Nadu unit, on behalf of our party VCK, I welcome you all and my best wishes to you all. for your presence in this occasion என்னdirnamey tholargale இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா நடத்துகிற panel விவாதங்களில் நான் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு உரையாற்றக்கூடிய வாய்ப்புகளை பெற்றிருக்கிறேன் இந்த வங்கி பொதுச் செயலாளர் வெளியிடக்கூடிய அறிக்கை ரொம்ப வித்தியாசமான ஒரு அறிக்கை அதாவது அவங்களுடைய கோரிக்கைகளை மட்டுமே முன்வைக்காமல் வங்கி துறையை சார்ந்த பிரச்சனைகளை பற்றி மட்டுமே பேசாமல் பொதுமக்கள் மீதும் அக்கறையுள்ள ஒரு சமூக பார்வை இந்த சங்கத்தை சார்ந்த பொறுப்பாளர் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது அதற்காக நான் என்ன பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிற அந்த உரையிலே ஜப்பானில் ஏற்பட்ட பூகம்பத்தில் பலியான இருநூத்தி ஐம்பது பேர் பாகிஸ்தான் பெருமழையில் பாதிக்கப்பட்ட பலியான ஆயிரம் பேர் ஆஸ்திரேலியாவிலே நிலச்சரிவால் உயிரிழந்து போன இரண்டாயிரம் பேர் வயநாட்டில் ஏற்பட்ட மேகேரளாவில் நிலச்சரிவில் பலியான இருநூத்தி முப்பது பேர் திருவண்ணாமலை மாவட்டத்தையே திருப்பி போட்ட செங்கல் செங்கால் புயல் அதிலே பலியான ஏழு பேர் டார்ஜிலிங் மாவட்டத்தில் கஞ்சன்ஜங்கா பகுதியிலே பயணிகள் ரயிலும் சரக்கு ரயிலும் மோதிக்கொண்டதில் பலியான பதினைந்து பேர் கள்ளச்சாராயில் குழித்து பலியான கள்ளக்குறிச்சியில் பலியான அறுபத்தி ஏழு பேர் இப்படி இந்தியா தமிழ்நாடு உலகம் தகுதிய அளவில் இயற்கை பேரிடர்களால் வேறுபல காரணங்களால் உயிரிழந்த தோழர்கள் அனைவருக்கும் அஞ்சலி செலுத்துகிறது இந்த சங்கம் பொதுச் செயலாளரின் அறிக்கை என்பதை பார்க்கிற போது உங்களின் பார்வை விரிந்து பறந்த பார்வை சகோதரத்துவ பார்வை மனிதநேய பார்வை கொண்டதாக இருக்கிறது இதுதான் நம்முடைய நாகரிக வளர்ச்சிக்கான அடையாளம் யாதும் ஊரே யாவரும் கேளு என்று நம்முடைய கணியன் தூங்குன்ற சொன்ன அந்த வார்த்தை அந்த சொல் அந்த முதுமொழி யாரையும் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் தேசத்தின் பெயரால் மொழியின் பெயரால் இனத்தின் பெயரால் பாகுபடுத்தி பார்க்க கூடாது உலகில் எங்கே மனிதன் உயிரிழக்க நேர்ந்தாலும் வன்கொடுமைகளுக்கு ஆளாக நேர்ந்தாலும் இயற்கை பேரிடரால் உயிரிழக்க நேர்ந்தாலும் சாராயம் போன்ற போதைப் பொருள்களால் உயிரிழக்க நேர்ந்தாலும் பாசிக்கப்பட நேர்ந்தாலும் அவர்களுக்காக மனம் இறங்குவது கவலைப்படுவது அஞ்சலி செலுத்துவது இந்த உணர்வுதான் மாந்தனேய உணர்வு நாம் கற்ற கல்விக்கான சிறப்பு அதன் மூலம் நாம் அடைந்திருக்கிற நாகரிகத்தின் அடையாளம் இதுதான் ஆனால் இன்றைக்கு மொழியின் பெயரால் வன்முறைகள் இனத்தின் பெயரால் மன்கொடுமைகள் சாதியின் பெயரால் நாள்தோறும் பேரிடர்கள் பாலினத்தின் பெயரால் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் இவற்றையெல்லாம் வேடிக்கை பார்க்கிற மனோநிலை தான் இன்றைக்கு மனிதர்களிடத்திலே வளர்ந்து இருக்கிறது யாரோ யார் வீடோ அது சேரி பெறுகிறது என்றால் ஏதோ வைக்கோல் போர் எரிகிறது என்று கண்டும் காணாமல் இருப்பது போல் பார்க்கிற உலகே இருக்கிறது சேரியிலே இருப்பவர்கள் படுகொலை செய்யப்பட்டால் ஆணவ படுகொலை செய்யப்பட்டால் ஏதோ நண்டுனத்தை காலிலே விதி பெற்று நசுக்கி போனது அதற்காக யார் பரிதாபப்பட முடியும் என்பதை போல் இருக்கிறது உலகில் சாலையிலே நாய் அடிபட்டு வீழ்ந்து போனால் அடிபட்டு அந்த நாயின் மீதே வட்டியை எல்லோரும் போட்டி செல்கிற உளவியல் அது செத்து போனது என்பதையும் தாண்டி அது உடல் கண்ணா பின்னா என்று நசுங்கி சிதறுவதை கூட மனிதன் பார்த்து விட்டு அப்படியே கடந்து போகிற ஒரு உளவியல் ஐயோ பாவம் ஒரு உயிர் அடிபட்டு கிடக்கிறதே என்று அதை ஓரமாக தூக்கி போடுவதற்கு கூட மனமில்லாத ஒரு உளவியல் இங்கே இருக்கிறது அவன் எடுத்துக்கொண்டு போய் மருத்துவமனையில் கூட சேர்க்க வேண்டாம் ஒரு ஓரமாக கூட தள்ளி போடுவோம் என்று அதை தூக்கி ஓரமாக போடுவதற்கு கூட மனிதனிடத்திலே இன்றைக்கு பொறுமையும் இல்லை பொறுப்புணர்வும் இல்லை இறங்கும் கருணையும் இல்லை மனமிறங்கும் கருணையும் இல்லை இப்படித்தான் மனித நாகரிகம் எதிர் திசையிலே வளர்ந்து கொண்டே போகிறது பிற்போக்கு திசையிலே வளர்ந்து கொண்டு போகிறது பௌத்தர்கள் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள் இஸ்லாமியர்கள் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள் தமிழர்கள் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள் தலித்துகள் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள் பழங்குடியினர் என்பதனால் படுகொலை செய்யப்படுகிறார்கள் பெண்கள் என்பதனால் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் இதை கடந்து மனிதன் எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்கிற உணர்வை தர வேண்டும் என்பதற்கான போதனையை தந்த மகான் தான் கௌதம புத்தர் ஆன்மநேயத்தை போகித்தவர் மனித நேயத்தையும் தாண்டி மனிதன் மீது காட்டுகிற நேயம் மனித நேயம் மனிதன் மீது காட்டுகிற கருணை மனித நேயம் பிற உயிர்களிடத்திலும் எல்லா உயிர்களிடத்திலும் காட்டுகிற இரக்கம் கருணை அதுதான் ஆன்மனேயம் உயிர்மனேயம் இதை போதித்தவர்தான் மகான் கௌதம புத்தர் அந்த கௌதம புத்தருக்கு எதிரான வெறும் இந்த மண்ணிலே எவ்வளவு பரப்பப்பட்டது இன்றைக்கும் பரப்பப்பட்டிருக்கிறது என்பதை பூமியை தோண்ட தோண்ட நாம் பார்க்கலாம் இந்தியா முழுவதும் கௌதம புத்தரின் சிலைகள் சிதைக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம் அவர் இறந்து இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆச்சு அவர் மீதான வெறுப்பு இன்றைக்கும் இருக்கிறது என்பதற்கு இந்த நூற்றாண்டிலும் இருக்கிறது என்பதற்கு அடையாளம் தலையில்லாத புத்தர் ஏன் புத்தர் சிலையை உடைக்கணும் கையை உடைக்கணும் ஏன் அவருடைய உடலை சிதைக்கணும் அவர் என்ன யாருக்கு எதிராக பேசினார் யார் மீது அவர் வெறுப்பு காட்டினார் எல்லா மனிதர்களையும் நேசிக்க வேண்டும் எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்று சொன்ன ஒருவரையே இந்த மண்ணில் எதிராக பார்க்கிற உளவியல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய கசப்பான உண்மை முஸ்லீம் ஒருத்த எதிர்க்கிறா அதனால எதிர்க்கிறவன் மேல ஒரு கோபம் வரும் பகை வரும் தமிழர்களை எதிர்க்கிறா சிங்களவர் அதனால தமிழர்களுக்கு சிங்களவரும் மேல கோபம் வரலாம் தலித்துகளை கொள்ளுகிறார்கள் அதனால் தலித் அல்லாதவர்கள் மீது தலித்துகளுக்கு ஒரு கோபம் இருக்கலாம் புத்தர் யாருக்கு எதிராக என்ன செய்தார் ஆனால் புத்தருக்கு எதிராக எப்படி இவ்வளவு வெறுப்பு புத்த விகார்கள் ஏன் இடிக்கப்பட்டன புத்தர் சிலைகள் ஏன் புத்தரின் உருவங்கள் ஏன் சிதைக்கப்பட்டன தலையில்லாத சிலைகள் தான் அதிகம் கும்மிய தோண்ட தோண்ட புத்தர் சிலை கிடைகள் மகாவீரர் சிலை கிடைகள் இந்த ரெண்டு தலைவர்களும் என்ன செய்தார்கள் மகான்களும் யாருக்கும் எதிராக பேசவில்லை தோழர்களே வெறுப்பு அரசியல் என்பது இன்றைக்கு நேற்றைக்கு உருவானதல்ல நம்முடைய வரலாற்றின்படி கௌதம புத்தர் காலத்தில் இருந்து புத்தருக்கு எதிராக நிறுவப்பட்ட வெறுப்பு அரசியல் தான் இன்றும் தொடர்கிறது ஹேட்டட் பாலிட்டிக்ஸ் ஸ்டார்ட் ஃப்ரம் தேஜா புத்தா டூ தௌசண்ட் அண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எஸ் ஃப்ரம் Mahatma Buddha was not enemy to anyone, but his statues, because are demolished by other groups. Why? This is the hatred politics still continuing against religious minorities groups. caste minorities against, is, against the dits against tribals இந்த வெறுப்பு அரசியல் கூடாது, இந்த வெறுப்பு என்பது கூடாது. யார் வெறுப்பை வெறுப்பை கூடாது அதனால தான் தோன்றிய மகான்கள் எல்லோரும் லவ் அண்ட் கேர் இதை தான் அவங்க பேசுறாங்க அன்புதான் உலகை மனிதனை நல்வழிப்படுத்துவதற்கான ஒரே வழி அன்பு செலுத்துதல் தான் வள்ளலால் ஒரு வழி போய் மேலே போய் கருணை செலுத்துங்கள் என்றார் அன்பையும் கடந்து கருணை காட்டுங்கள் இரக்கம் காட்டுங்கள் வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடிவேன் என்று அவர் சொல்லுவது வாடிய குழந்தையை கண்டபோதெல்லாம் வாடிவேன் என்று சொல்லவில்லை வாடிய ஒரு பெண்ணை பார்த்து நான் வாடினேன் என்று சொல்லவில்லை வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் நான் ஒரு ஒரு பயிர் செடி ஒரு புல் அதுக்கு அதுக்கு ரத்தமும் சதையும் இல்லை அப்படி ஆனால் அது உயிர் அந்த உயிர் வாடுகிறதே என்கிற போது என் உள்ளம் வாடுகிறது என்றால் அந்த பயிர் நிலைக்கு அந்த புல் நிலைக்கு அவர் தன்னை கொண்டு கொண்டுகிறார் இறங்கி போகிறார் அந்த புரிதலை நம்முடைய சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா எஸ் சி எஸ்டி ஊழியர் கலைச்சங்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்களிடையே பார்க்க முடிகிறது இந்த அறிக்கை அதை உணர்த்துகிறது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் நாம் ஒரு கட்சிக்கு எதிராக பேசுறோம் அதனால் நம் ஒரு பகை இருக்கலாம் வன்கொடுமைகளை எதிர்த்து பேசுகிறோம் அதனால் சிலருக்கு நம் மீது பகை இருக்கலாம் அதை எப்படி எதிர்கொள்வது அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிற போதெல்லாம் நீங்கள் புத்தரை நெஞ்சுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் புத்தரை மணக்கண்ணால் பார்க்க வேண்டும் புத்தரை நாம் எண்ணி பார்க்கிற போது அந்த மகானை எண்ணி பார்க்கிற போது

ரெண்டு வன்முறைக்கு வன்முறை தீர்வாகாது வன்கொடுமைகளுக்கு வன்கொடுமைகள் வெறுப்பு தீர்வாகாது படுகொலைக்கு படுகொலை தீர்வாகாது ஆனால் அதற்காக நீ முடங்கி போய்விட முடியாது சகித்துக் கொண்டு அதை எதிர்த்து போராட வேண்டும் அதுதான் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அதை அதனால்தான் அம்பேத்கர் தலைவருக்கும் தோன்றாத சிந்தனை ஜவஹர்லால் நேருக்கு தெரியாதா காந்திக்கு தெரியாதா சர்தார் பட்டேலுக்கு தெரியாதா பாலகங்காதகருக்கு தெரியாதா கோபாலகிருஷ்ண கோகலேவுக்கு தெரியாதா கோல்வாக்கருக்கு தெரியாதா வேறு தாவர்களுக்கு தெரியாதா எல்லாருக்கும் தெரியும் ஆனா யாருக்கும் அணிகலீஷ் காஸ்ட் என்கிற சிந்தனை தோன்றவில்லை புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவருக்கு தான் இந்த மண்ணிலே சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற சிந்தனை தோன்றிய சாதி ஒழிப்பு என்கிற சிந்தனை அதுதான் அவருடைய சிந்தனைகளும் உயர்ந்தது அதுதான் அவரை இந்த அளவுக்கு மிக உயர்ந்த ஆளுமையாக வளர்த்தெடுத்தது அந்த சிந்தனை தான் இன்றைக்கும் நாம் அந்த குரலை ஓங்கி ஒழிக்கிறோம் என்பதற்கு அவருடைய சிந்தனை தான் அவருடைய குரல் தான் இன்றைக்கு நான் பேசுகிறேன் என்றால் அது என்னுடைய குரல் இல்லை அம்பேத்கரின் குரல் இட்ஸ் நாட் வாய்ஸ் ஆஃப் அம்பேத்கர்

நாவின் மூலமாக அம்பேத்கர் பேசிக் கொண்டிருக்கிறார் அதனால்தான் அவங்க எல்லாம் மகாத்மா அதாவது ஜீசஸ் இறந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சுன்னா ஜீசஸ் இங்க பேசிட்டு இருக்கிறார் கௌதம புத்தர் இறந்து ரெண்டாயிரத்தி வருஷம் ஐநூறு வருஷம் ஆச்சு ஆனா கௌதம புத்தர் பேசிக் கொண்டிருக்கிறார் கௌதம புத்தருடைய வாய்ஸ் தான் அம்பேத்கருடைய வாய்ஸ் அம்பேத்கருடைய வாய்ஸ் தான் நம்முடைய வாய்ஸ் ஆக நம்ம வாய்ஸ் யாருடைய வாய்ஸ்னா தான் புத்தா வாய்ஸ் அவருடைய குரல் தான் ஆகவே இந்த சாதி வெறியர்கள் மதவெறியர்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நமக்கு எதிராக அவர்கள் பரப்புகிற அவரூல்களாக இருந்தாலும் நமக்கு எதிராக அவர்கள் பரப்புகிற வெறுப்பாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் நிதானமாக சகிப்புத்தன்மையோடு எதிர்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நாம் பெற வேண்டும் புத்தரும் அம்பேத்கரும் நமக்கு வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள் ஆசான்களாக இருக்கிறார்கள் என்கிற புரிதலோடு நாம் நம் பயணத்தை தொடர்வோம் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா முன்வைக்க கூடிய நான் வந்ததும் கேட்ட அம்மாவிட்ட இதான் முக்கியமான கோரிக்கை வைக்கணுமா நிறைய இருக்கு நீங்க என்ன பேசணுமோ பேசுங்க அதெல்லாம் படிக்க நேரம் இல்லை அவர் எப்போதும் உங்களோடு நாங்கள் இருப்போம் உற்ற துணையாக இருப்போம் உங்கள் குரல் எங்கள் குரலாகவும் ஒழிக்கும் உங்கள் கோரிக்கை எங்கள் கோரிக்கைகளாகவும் எழுச்சி பெறும் உங்கள் குரல் நாடாளுமன்றத்திலும் ஒழிக்கும் மக்கள் மன்றத்திலும் ஒழிக்கும் என்பதை இந்த வாய்ப்பு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம் என கூறி விடைவெறு வரைக்கும்